கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் இந்த பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்த இந்த பூமியை என்ன செய்துகிறார்? ஒவ்வொன்றையும் சீர்படுத்தி சிறப்படுத்தி மீன் மச்சங்களை ஆசீர்வதிக்கிறார். அதன் பிறகு மனிதன் ஆதாம் ஏவாளை உண்டாக்கி அவர்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த பூமியை நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஆண்டு கொள்ளுங்கள், இந்த பூமியிலே பலுகி பெருகுங்கள் என்று ஆசீர்வதிக்கிறார். பிறகு நோவாவின் காலத்திலே மழையின் நிமித்தம் அநேக இருந்த எல்லா மனிதர்களும் மிருகங்களும் எல்லாமே மாண்டு போய்விட்டது. நோவாவினால் காப்பாற்றப்பட்ட மிருகங்களும் நோவாவின் பிள்ளைகளும் சந்ததிகளுமே காப்பாற்றப்பட்டார்கள். அவர்களையுமே தேவன் சொல்கிறார், நீங்கள் இந்த பூமியை பலுகி நிரப்புங்கள் என்று சொல்கிறார். இந்த பூமியை நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள், ஆசீர்வதிச்சிருக்கிறேன், உங்கள் நிமித்தம் நான் ஆசீர்வதிச்சிருக்கிறேன். காரணம், ஆதாம் ஏவாள் மூலமாகத்தான் இந்த நோவாவின் சந்ததி இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் மூலமாகத்தான் இந்த பூமி என்ன செய்தார்? தேவன் ஆசீர்வதித்தார். இந்த ஆசீர்வாதத்தினால தேவனுடைய சத்தத்தை கீழ்ப்படியாததினாலே தேவன் என்ன செய்தார்? சபிக்கவும் செய்திருக்கிறார். அந்த சாபம் இன்று அநேகர் வீடுகளிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லா வீடுகளிலுமே பிரச்சனைகள், எந்த வீடுகளுமே சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. அதனால்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்து அவர் என்ன சொல்லுகிறார்? நமக்கு ஒவ்வொரு ஆலோசனைகளை சொல்லிக் கொண்டு வருகிறார். முதலாவது நாம் பார்க்கிறோம், லூக்கா 24:49-50 நாம் பார்க்க போனால் இயேசு சொல்கிறார், உன்னதத்தின் பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் வரை இந்த எருசலேமில் தரித்திருங்கள் என்று சொல்கிறார். உன்னதத்தின் பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் வரை இந்த எருசலேமில் நீங்கள் தரித்திருங்கள். இப்ப நம்ம எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளையாக இருக்கிறோம். அதனால் அவர் சொல்கிறார், உன்னதத்தின் பலன் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் இந்த எருசலேமில நீங்கள் தரித்திருங்கள் என்று சொல்லுகிறார். ஆனா நாம இந்த மனிதர்கள் என்ன செய்யறோம்? ஒவ்வொரு வீடுகளில எனக்கு எங்க அப்பா சரியான இடம் தரல, எனக்கு நல்ல நிலம் தரல, நல்ல என்ன படிக்க வைக்கல, சின்ன சின்ன பிரச்சனைகளை நம்ம பெருசாக்கி வீட்டுக்குள்ள அனுதினம் என்ன செய்கிறோம்? ஒருவருக்கு விரோதமாக ஒருவர் எழுந்து நின்று கொண்டு சண்டை போட்டு கொண்டு இருக்கிறோம். ஒருவருக்கு ஒருவர் பகைகளை எழுப்பி கொண்டு இருக்கிறோம். ஆனால் தேவன் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த உன்னதத்தின் பலன் நீங்கள் தரித்து கொள்ளுவரை, பெற்றுக் கொள்ளுவர இந்த எருசலேமிலே தரித்திருங்கள். அப்போ உன்னதத்தில் பலன் எதுக்கு? நம்ம இயேசு கிறிஸ்துவின் பிள்ளையாக, மகனாக, மகளாக இருப்பதினால அவரோட அந்த ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அதுக்காக நீங்க தரித்திருங்கள் என்று சொல்லுகிறார். இந்த பூமியிலே எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இந்த பூமியிலே நம்ம அநேக நாள் ஜீவித்து வாழ முடியாது. ஆனால் நிரந்தரமாய் வாழக்கூடிய இடம் உன்னதம். அந்த உன்னதத்துள்ள ஆசீர்வாதங்களை, உன்னதத்துள்ள பலங்களை நீங்க தரித்து கொள்ளுங்கள் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு அழகாக ஒரு வார்த்தை சொல்லுகிறார்.
நீங்க வீணான காரியங்களை குறித்து சண்டை போடுறீங்க, வீணான காரியங்களை குறித்து தேவையில்லாதவர்கள். ஆனா இனி நீங்க இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல, நீங்கள் எல்லாருமே இனி பரலோகத்துக்குரியவர்கள். அதனால உன்னதத்தில் உள்ள பலனை நீங்கள் தரித்து கொள்ளும் வரைக்கும் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருங்க. நான் உங்களுக்காக ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன். அந்த தேற்றரவாளன் உங்களை என்ன செய்வார்? வழி நடத்துவார். நீங்கள் இந்த உலகத்துக்குள்ளே ஆதாமுக்கு என்னென்ன வழியை காட்டினானோ, ஆதாம் என்னென்ன உங்களுக்கு பதிலை சொன்னானோ அதன்படி நீங்க நடக்காதங்க. உன்னதத்தில் இருந்து பலனை நீங்க தரித்து கொள்ளுங்க. உங்களுக்காக ஒரு தேற்றரவாளனை பரிசுத்த ஆவியானவரை நான் அனுப்புவேன். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி கேட்டு நடங்க. உங்க வாழ்க்கை என்ன செய்யும்? நல்லா இருக்கும். உங்க மனதில் எப்போது சமாதானம் சந்தோஷம் நீடித்து இருக்கும். உங்க மனசு எப்போதுமே ஒருவருக்கு விரோதமாக ஒருவர் எழுந்திருக்க மாட்டீங்க. நீங்க பாவம் செய்ய மாட்டீங்க, விபச்சாரம் செய்ய மாட்டீங்க, களவு செய்ய மாட்டீங்க, பொய் சொல்ல மாட்டீங்க, சண்டை போட மாட்டீங்க அப்படின்னு தேவன் என்ன செய்கிறார்? நமக்கு ஆலோசனை சொல்கிறார். உன்னதத்தின் பலன் நம்ம என்ன செய்யணும்? தரித்து கொள்ளணும். எபேசியர் 1:2-3 சொல்லி இருக்கிறது, பிதாவாகிய தேவனுக்குள்ளும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளும் உன்னதங்களின் சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறாராம். பிதாவுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதம், இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு என்ன சொல்றாரு? உங்களை நான் அந்த ஆசீர்வாதத்தினால நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்க இந்த ஆதாமுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதத்தை குறிச்சு நீங்க கவலைப்படாதங்க. அந்த ஆதாமுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதம் என்னது? சாபம். ஆதாமுக்கு தேவன் சொல்லி இருக்கிறார், இந்த பழத்தை நீ புசியாத என்றார். ஆனால் ஆதாம் ஏவாளும் கேட்காம அந்த பழத்தை புசிச்சதுனால அவங்களுக்குள்ள என்ன வந்தது? கொலவெறி வந்தது, களியாட்டம் வந்தது, கோபம் வந்தது, எரிச்சல் வந்தது, பெருமை வந்தது, ஆணவம் வந்தது. அந்த பழத்தை நீங்க சாப்பிடாதங்கன்னு சொல்லி இருக்கிறாரு. இனி நம்ம இந்த ஆதாம் ஏவாளை குறித்து நம்ம சிறிது அளவு கூட யோசிக்க கூடாது, அவங்களை பற்றி நம்ம பேசவே கூடாது. காரணம், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பிதாவுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதமும் எனக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதமும் நான் உங்களுக்கு தர்றேன், அதை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. ஏன் வீணான காரியங்களை குறித்து கவலைப்படுறீங்க? ஏன் வீணாக இந்த உலகத்துல இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இல்லாம போயிரும். அந்த ஆசீர்வாதங்களை குறிச்சு எனக்கு கிடைக்கல, எங்க அம்மா எனக்கு தரல, எங்க அப்பா எனக்கு தரல, ஐயோ என் பிள்ளைகள் எனக்கு தரல, இது சின்ன சின்ன விஷயம், இது தேவனுக்கு முன்பாக இது ஒன்றுமே இல்லை. நீங்க இப்போ முழங்கால் பட்டு கேளுங்க, உங்களுக்கு என்ன பூமியில என்னென்ன வேணும் எல்லாமே கொடுப்பாரு. ஆனா இது உங்களுக்கு நிரந்தரமானது இல்லை. ஆனா பரலோகத்தில் உள்ள ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ளு வர்ற வரைக்கும் என்ன சொல்லுற, நீங்கள் தரித்திருங்கள், ஜெபத்திலே தரித்திருங்கள் என்று சொல்லி இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கணும்? ஜெபத்திலே தரித்திருக்கிறவர்களாய் இருக்கணும். காரணம், பிதாவுக்குள் இருக்கிற ஆசீர்வாதமும் இயேசு கிறிஸ்துக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதமும் நமக்கு தர்றதுக்கு அவங்க ரெடியா இருக்கிறாங்க. நம்ம பெற்றுக்கொள்ள நினைச்சிரும். இந்த ஆதாம் ஏவாளை இன்னும் நம்ம விடாம பிடிச்சு வச்சிருக்கிறோம். அதனால தான் பிதாவுக்குள்ள ஆசீர்வாதமும் இயேசு கிறிஸ்துக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதமும் இன்னும் நம்ம என்ன செய்யல, பெற்றுக்கொள்ளாம இருக்கிறோம். ஏன்? அந்த கோபம், எரிச்சல், வீணான பிரச்சனை, பெருமை, ஆணவம், இந்த விபச்சாரம், இந்த போத அடிமைத்தனம், களவு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இந்த கலாத்தியர்ல பார்க்கிறோம். இதில் எல்லா விதமான பாவங்கள் அசுத்தங்களும் நம்ம உள்ளத்துல இன்னும் நிறைஞ்சிருக்கிறது. இவைகளை எல்லாம் நம்ம என்ன செய்யணும்? வெளியே எடுத்து போடணும். மாமா மாமியாருக்குள்ள சண்டை, மருமகளுக்குள்ள சண்டை, யாருமே யாரையும் மதிக்கிறது கிடையாது. நான் பெரியவனா அவ பெரியவனா, இந்த பெருமை நமக்கு எதுக்குங்க? இதெல்லாம் இந்த சரீரம் செத்ததுமே இந்த பெருமை எல்லாம் எங்க போய் நிற்க போகுது? இந்த பெருமைக்குள்ள நம்ம நிற்காதபடிக்கு தேவன் நமக்காக வைத்திருக்கிற உன்னதங்களில் உள்ள ஆசீர்வாதங்கள், பிதாவுக்குள்ள ஆசீர்வாதமும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்க இயேசு கிறிஸ்து என்ன செய்றாரு? போராடி கொண்டிருக்கிறார். அதனால தான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்கள் உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல நீ பிறனிடத்தில் அன்பு கூறுவாயா. ஏன்னா பரலோக ராஜ்யத்துல போய் அங்க சண்டை போட முடியாது. பரலோக ராஜ்யத்துல ஒருவருக்கு விரோதம் ஒருவர் என்ன எழுந்திருக்க முடியாது. அங்க எல்லாருமே அன்பு செலுத்துகிறவர்களாக தான் இருக்கிறாங்க. அதனால தான் அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல நீ பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வசனம் சொல்லி இருக்கிறது. அதான் இயேசு கிறிஸ்து இன்னொரு இடத்துல வசனத்தை நம்ம பார்க்கிறோம், யோவான்ல நம்ம பார்க்கிறோம், நீர் என்னிலையும் நான் உம்மிலையும் நிலைத்திருக்கிறது போல நீர் எனக்காக தந்திருக்கிற இந்த ஜனங்கள் நம்மில் ஒன்றாய் இருக்க நான் உம்மிடத்தில் என்ன செய்கிறேன்? வேண்டிக் கொள்ளுறேன். அது எவ்வளவு பெரிய ஒரு மனப்பான்மை இயேசு கிறிஸ்துவுக்கு. இன்னைக்கு நம்ம வீட்டுல தாயும் தகப்பனும் சண்டை போட்டுட்டாங்க அப்படின்னா, இல்ல ஒரு கணவன் மனைவி சண்டை போட்டுட்டாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அடிச்சு பிடிச்சு சாவிட்டு அவங்க ரெண்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்னா இருக்கக்கூடாது, அவங்க பிரிஞ்சு தனியா போகட்டு, நமக்கு அதுல ஒரு ஆனந்தம் அப்படின்னு சொல்றோம். ஆனா இயேசு கிறிஸ்து சொல்றாரு, பிதாவே நீரும் நானும் ஒன்றா இருக்கிறோம், அதே போல இந்த ஜனங்களை நீர் எனக்கு தந்திருக்கிறீரே, இந்த ஜனங்களும் நம்மில் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று நான் உம்மிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிறேன். இன்னைக்கு நம்ம வீட்டுல பிரச்சனை வருது, போராட்டம் வருது, ஒருவருக்கு விரோதமா ஒருத்தர் பேசாம இருக்கிறாங்க, அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். அதைத்தான் இயேசு கிறிஸ்து நம்ம இடத்துல காட்டி சொல்றார். பிதாவே நீரும் நானும் ஒன்றாய் இருக்கிறது போல நீர் தந்த இந்த ஜனங்கள் நம்மில் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று நான் உம்மிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிறேன். எத்தனை பெரிய அன்பு! இந்த அன்பு நாம என்ன செய்யணும்? அடுத்தவங்களுக்கும் கொடுக்கிறவர்களா இருக்கணும். காரணம், நம்ம இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டுட்டோம். அதனால நம்ம வீட்டுக்குள்ள உங்களுக்கு பாக பிரிவினையில பிரச்சனை வரலாம், வேற ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வீட்டுக்குள்ள பிரச்சனை பாக பிரிவினையில தான் அதிகம் நெல்லை தட்டி, எனக்கு இந்த இடம் வேணும், எனக்கு அந்த வீடு வேணும், அந்த வயலில வேணும், இன்னும் எனக்கு சரியான வேலை வாய்ப்பு நீங்க வாங்கி தரல, இன்னும் படிக்க வைக்கல, சின்ன சின்ன பிரச்சனைகள் கூடி சமைச்சிரும். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இதெல்லாம் எப்பா மண்ணாக போகக்கூடியதுப்பா, இதெல்லாம் குறித்து நீ கவலைப்படாத, பரலோக ராஜ்யத்தில் உங்களுக்குள்ள மேன்மை மேனியை அங்க வச்சிருக்கிறேன், அங்க நீங்க என்ன செய்யணும்? 100 மடங்கு என்ன செய்யணும்? ஆசீர்வாதிக்கப்பட்ட பிள்ளைகளா இருக்கணும். அதுக்கு இந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும்? என்ன நீங்க தரித்து கொள்ளுங்கள், என்னோட அன்பை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க, இந்த அன்பை நீங்க பிறரிடத்தில் கொள்ளுங்க, நீங்க பரலோக ராஜ்யத்தில் என்ன செய்ய முடியும்? பிரவேசிக்க முடியும் என்று சொல்றாரு. நீங்களும் நானும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறவர்களா இருக்கணும். அதுக்காக நம்ம என்ன செய்யணும்? ஒருவருக்கொருவர் ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். தேவனுடைய அன்பு ராஜ்யத்தை இந்த பூமியில கட்டி தீரணும். இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், பிசாசின் தலையை நான் நசுக்கி விட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம ஒருவருக்கொருவருக்கு ஜெபிக்கிறவர்களாய் மாறணும். தேவனுடைய அன்பு இந்த உலகத்துல என்ன செய்யணும்? விதைக்கிறவர்களா நம்ம இருக்கணும். ஆமென்.